Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டை பயனாளர்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. அதில் AAY அப்புறம் PHH அட்டைதாரர்களுக்கு இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்க போனால் சென்னையில் இருக்கக்கூடிய உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிலேருந்து இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. ஸோ மற்ற அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. eKYC update சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த PHH அட்டைதாரர்களாகட்டும் AAY அட்டைதாரர்களாகட்டும், ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஃபுல் டீட்டெயிலையும் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். AAY மற்றும் PHH பயனாளிகளின் குடும்ப அட்டைகளில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்களது கைவிரல் ரேகையினை முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என சென்னை உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் கூறியுள்ள நிலையில் பொதுமக்கள் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அதனை செய்ய வேண்டும் என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திண்டுக்கல் மாவட்டத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்படும் நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் பெறும் AAY மற்றும் PHH அட்டைகளில் உள்ள அனைத்து பயனாளிகள் தங்களது கைவிரல் ரேகை பதிவினை eKYC சம்பந்தப்பட்ட நியாய விலைக் கடையில் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் பதிவு செய்திட வேண்டும் என சென்னை உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் அவர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் குடும்ப அட்டை எனப்படும் ரேஷன் கார்டுகள் மூலம் வழங்கப்படுகிறது. மாதம் மாதம் உணவுப் பொருட்கள், பொங்கல் பரிசு தொகை, மகளிர் உரிமை தொகை உள்ளிட்டவை ரேஷன் கார்டுகள் மூலம்தான் வழங்கப்படுகிறது. தற்போது KYC எனப்படும் அடையாள சரிபார்ப்பு பணி பல மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இதனால் நாடு முழுவதும் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் குடும்ப உறுப்பினர்களின் அடையாளங்களை சரிபார்த்திருக்க வேண்டும். தற்போது மக்கள் அவரவர் பொருட்கள் வாங்கும் ரேஷன் கடைகளிலேயே இந்த பணியானது நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த கால அவகாசம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலக்கெடுக்குள் ரேஷன் வாங்கும் நபர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் அடையாளங்களை சரிபார்க்க வேண்டும். அதற்கு பிறகும் சரிபார்க்கவில்லை என்றால் அந்த குறிப்பிட்ட குடும்ப அட்டைகளுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதும் நிறுத்தப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒருவர் இருவர் அடையாளங்கள் சரிபார்க்கப்பட்டு பிறரது அடையாளங்கள் சரிபார்க்கப்படவில்லை என்றால் அவர்கள் பெயர் நீக்கப்படவும் வாய்ப்புள்ளது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அந்த ரேஷன் கார்டில் கிட்டத்தட்ட அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு பேரோட கைவிரல் ரேகையை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. eKYC அப்டேட்டை கட்டாயம் வந்து அந்த ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கணும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்துருக்குது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தப்படும். அப்படி இல்லைன்னா அந்த ரேஷன் கார்டுலேருந்து அவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்படும் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த அப்டேட் எல்லாம் பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வந்திருக்குது. ஸோ இந்த பயனுள்ள தகவல் ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.